இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜி பிளஸ் நைன் ஸ்டோரி பில்டிங்குரிய டோர் அண்ட் விண்டோ வந்து குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கிறது Revit ஆர்கிடெக்சரில் எப்படி ஈஸியான மெத்தட்டை பார்க்க போகிறோம். இல்லை ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் ரெண்டு மெத்தட் மூலம் இதை டேக் ஆஃப் எடுக்கலாம். ஒன்று வந்து இங்கே பாரில் போனீங்கன்னு சொன்னால் வியூவுக்கு போயிட்டு வியூவுக்கு போனீங்கன்னு சொன்னால் இங்கே வியூவில் பாருங்கள், வியூவில் ஷெடியூல்னு இருக்குது. அதில் வந்து ஷெடியூல் குவான்டிட்டி அது ஒரு ஆப்ஷன். அங்கே போயிட்டு நீங்கள் நீங்கள் தேவையானதை டோர் டோர் ஓகே பண்ணீங்கன்னா இப்போ வந்து இங்கே வந்து எல்லாமே இது பண்ணுற மாதிரி வரும். இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ப்ராப்பர்ட்டிஸ் ஒன்று இருக்குது, ப்ரொஜெக்ட் ப்ரௌசர் இருக்குது. ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் பாருங்கள், ஆல் வந்து அடுத்தது வந்து வியூ, அடுத்தது வந்து லெஜண்ட், அடுத்தது வந்து ஷெடியூல். இதுக்கு போயிட்டு இதில் வச்சு ரைட் கிளிக் பண்ணி நியூ ஷெடியூல் அண்ட் குவான்டிட்டி கொடுத்துட்டு இப்போ டோர் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்மளுக்கு என்னென்ன தேவை, அதில் காஸ்ட் தேவைன்னா காஸ்ட், இப்போ கவுண்ட் எண்ணிக்கை தேவை, அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் தேவை, அதே மாதிரி டோரில் ஃபைனல் ஹைட் என்ன என்ன தேவையோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி நான் இங்கே எடுக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லெவல் எடுப்பேன், எந்தெந்த லெவலில் எத்தனை டோர் அண்ட் விண்டோ வந்து. அதே மாதிரி மார்க் எடுப்பேன், அதே மாதிரி ரவுண்ட் ஹைட், அதே மாதிரி ரவுண்ட் வித், இது எல்லாமே ஓகேன்னு சொன்னீங்கன்னா ஓகே பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ கொடுத்துட்டு குவான்டிட்டி எல்லாமே இங்கே வந்து விசிபிள் ஆகிடும். இது எப்படி நம்ம செப்பரேட்டாக வந்து ஒவ்வொரு இது வந்து ground floor level three level two வந்து ஓர்னமெண்டெல்லாம் எல்லாமே கிளியர் இந்த ஒரு ஆர்டருக்கு இல்லாமல் இருக்குது. இது எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுத்த லெவல் ஒன் வந்து பார்க்கிங் ஏரியான்றதுல லெவல் ஒன்னுக்குரியது வராது. அதே மாதிரி லெவல் நைன் டென் வர கட்டிலும் இருக்கும். இதை நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை ஆர்டர் பண்ணுறேன்னு சொன்னால் ப்ராப்பர்ட்டிஸில் போய்த்து எடிட், இங்கே பாருங்கள், அதை உள்ள fill field filter sorting and group formatting appearance இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே நம்ம ஃபில்டர் பண்ணணும், சார்ட்டிங் அண்ட் குரூப். இது வந்து எனக்கு லெவல் பை லெவலாக வரணும், அசெண்டிங் ஆர்டராக. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஹெடர் ஃபோல்டர் வேறையா பிளாங்க் லைன் விட்டு வரணும். அது ஓகே கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எல்லாமே செப்பரேட் ஆகிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் லெவல் ஒன் ஃபஸ்ட்டுக்கு வந்திருக்கு. அதில் வந்து கவுண்டிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லெவல் டூவில் பதினாலு இருக்குது. இங்கே கவுண்டிங் எப்படி அதை கவுண்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஃபுல் டோட்டல் இன்னும் வரலை. அதையும் நம்ம எப்படி ground floor sorry G plus நைனுக்குரிய full டோட்டலே டோரை எப்படி எடுக்கிறேன்னு பார்ப்போம். இங்கே எடிட் ஆப்ஷன் போட்டிங்கன்னு சொன்னால் Filter for sorting and grouping பாருங்கள். ஃபார்மேட்டிங் இதில் வந்து இந்த கவுண்ட் பண்ணுறது இருக்குது தானே, அதில் போயிட்டு ஃபார்மேட்டிங் போயிட்டு இதில் நோ கால்குலேஷன் இருக்குது. கால்குலேஷன் டோட்டல் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் வந்து ஒவ்வொரு லெவல்லையும் பதினாலு டோர் அண்ட் விண்டோ இருக்குது. டோர் அண்ட் விண்டோ அதில் மார்க்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் D one D two D two எங்கெல்லாம் இருக்குது அதை செப்பரேட் ஆக்கி காட்டும். டி ஃபோர் வர கட்டிலும் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் கிட்டத்தட்ட நைன் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து தானே. ஆகவே இங்கே டோட்டலை பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டலாக இருக்கும் பாருங்கள். இப்போ அடுத்த ஆப்ஷன் போவோம். ஃபீல்டு வைத்து இப்போ ஃபார்மேட்டிங். அடுத்து நம்ம ஃபுல் எயிட் ஃப்ளோர்லேயும் இருக்கிற டோரை எப்படி மொத்தமாக பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்ட்டிங் அண்ட் குரூப்பிங் இருக்குது. அதுக்கு போனீங்கன்னு சொன்னால் இங்கே அசெண்டிங் ஓகே கொடுத்துட்டு கிராண்ட் டோட்டல் கொடுத்தீங்கன்னு சொன்னால் கொடுத்துட்டு ஃபுல்லாகவே எல்லாம் கவுண்ட் ஆகும்னு சொன்னால் கவுண்ட் ஆகிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி இருபத்தி ஆறு D one D two D three D four door and window இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து quantity take off door and window. Next வீடியோவில் என்னோட டாப்பிக்கில் சந்திப்போம்.